ஏங்க ஓ சாரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ பார்த்து பார்த்து அதே ஞாபகமாக வருது. நான் சொல்ல வர்றதே மறந்துடுவோம் போல். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பாருங்கள், தென்னை மரத்துக்கு தண்ணி பாய்ச்சாச்சு பாருங்க. தென்னை மரத்துக்கு தண்ணி போயிட்டுருக்குது. கோழி பாருங்க, கோழி குஞ்சு கோழி குஞ்சு குஞ்சு வந்து கோழி மேலே ஏறி உட்காந்துருக்கு. இறங்கிருச்சு, பக்கத்தில் வரும்போது இறங்கிருச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் நடந்துகிட்ருக்குது இப்போ. பாருங்க, இதான் தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்குது. இந்த மரத்துக்கெல்லாம் தண்ணி வரல, இந்த இந்த மரத்துக்கு தண்ணி வரல இன்னுமே. காற்று வேறு ரொம்ப ஓவர் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் பேசுகிறது கேட்குமே என்னமோ தெரியல உங்களுக்கு. பாருங்க, இதான் நடந்துகிட்ருக்குது. இருந்து தண்ணி அப்படியே இந்த வழியாக அந்த வழியாக இந்த வழியாக வந்து பாருங்க, அங்கே வந்துருக்கு இப்போ தான். அதுலேருந்து இந்த மரத்து வழியாக இந்த வழியாக வந்து இப்படி வரணும். அப்படியே இதையும் பார்த்துக்கிட்டு அப்படியே நம்மளுடைய ஒர்க்கு பாருங்க, என்ன ஒர்க்குன்னு பார்த்து காட்டுறேன் பாருங்க. நம்ம ஒர்க்கு என்ன தெரியுதுங்களா? இதுதான் நம்ம ஒர்க்கு. இதுதான் நம்ம ஒர்க்கு. இதையும் பார்த்துக்கிட்டு பாருங்க, அதையும் பார்த்துட்டு இருக்கிறோம். தண்ணி வாசல் தெரியுதுங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட் அவ்வளோதான். Thank you friends.